ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ கும்பராசிக்கு குரு பயிற்சி good news. கும்பராசியை பொறுத்த அளவுக்கு தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கைப்பிடிக்க கட்டுமரம் கிடைச்சது போல் இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் சப்போர்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் சாதகமான பலன்களை தரும். கடந்த காலகட்டம் சிலர் வாழ்க்கையை முழுமையாக வெறுத்திருப்பாங்க. எண்ணற்ற ஏமாற்றங்கள், அதாவது எதில் தான் ஏமாறல சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா ஏமாற்றத்தின் உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருப்பாங்க. யாரெல்லாம் முக்கியம்னு நினச்சாங்களோ அந்த முக்கியமானவர்களாலவே அதீத கஷ்டங்களையும் ஏமாற்றத்தையும் கட்டாயமாக அனுபவிச்சிருப்பாங்க. பட் இப்போ அந்த குரு பயிற்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் நகர்றது நிச்சயமாக அவர் உங்களுக்கு நன்மையை தர தயங்க மாட்டார். ஏன்னா தனாதிபதி லாபாதிபதி குரு பகவானை பொறுத்த அளவுக்கு நல்ல ஸ்தானங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிற இந்த குரு பகவான் உங்களுடைய கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கான நிச்சயம் ஒரு வழியை காட்டுவார். அதாவது உடனடி தீர்வு இல்லைனாலும் கூட அந்த முடிவு வெற்றிகரமாக தர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக அங்கே கொடுப்பார். ஏன்னா தனத்திற்கும் லாபத்திற்கும் பொறுப்பேற்றுக்கிற குரு பஞ்சமஸ்தானம்ன்ற அஞ்சாம் இடத்துல போய் அமரும்போது நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மற்ற கிரகங்களால் உங்களுக்கு கெடுதலே இருந்தாலும் உங்கள் கஷ்டமே இருந்தாலுமே கூட அது எவ்வளோ இருந்தாலும் அதிலிருந்து கொஞ்சம் இது நன்மையை தர மாதிரி இருக்கும். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ஜென்ம ராசியான கும்ப ராசியை பார்த்துடுறாரு. அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான தனுஷ ராசியை பார்க்குறாரு. அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போது இவருடைய அந்த பார்வைப்படும் இடங்கள் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த குரு பயிற்சி கும்பராசிக்கு கைப்பிடிக்கு கிடைத்த ஒரு கட்டுமரம் மாதிரி தான். தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்க நீங்கள் கரை சேர்றது அப்பாற்பட்டது. மொதல் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி, ஒரு ஏறி நிற்க ஒரு கட்டை, அதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்றது இருக்கட்டும். அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் முழுமையாக தீரலைனா கூட அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதுக்கு மேலே உங்களுடைய திறமை, உங்களுடைய தன்மை, உங்களுடைய விடாமுயற்சின்னு உங்கள் சுய முயற்சியின் மூலமாக நீங்கள் அதை உங்களை தற்காத்துக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறுறது தான். ஏன்னா இது ஒரு வாய்ப்பு, இது உங்களுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பமும் கூட. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே உங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆபத்தின் உச்சத்தையும் அடைஞ்சிருப்பாங்க சிலர், எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே இழந்து தனி மனுஷனாக தத்தளிச்சிட்ருப்பாங்க. அதாவது நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்லக்கூட ஆட்கள் இல்லைன்னா சிலர் இருப்பாங்க. ஆனால் இந்த குரு பயிற்சி குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியை பார்க்கும்போது நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அது இனி படிப்படியாக விலகும். அதிலிருந்து படிப்படியாக நீங்கள் மீளலாம். உங்கள் கஷ்டங்கள் முற்றிலும் தீரும். நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் கும்பராசிக்கு இன்னும் தன்னம்பிக்கை தரக்கூடிய சில பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்.